கோரி இரண்டு பேருமே உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தார்கள். அந்த வழக்கு தான் இன்றைக்கு உச்சநீதிமன்றத்தில் நீதிபதி சதீஷ் சந்திர வர்மா
வருமானத்திற்கு அதிகமாக சொத்துக்கள் வைத்ததன் காரணமாக பொன்முடி அவர்களுக்கும் அவரது மனைவி விசாலாட்சி அவர்களுக்கும் 3 ஆண்டுகள் சிறை தண்டனை, 50 லட்சம் அபராதம் சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியது. இந்த தீர்ப்பை எதிர்த்து பொன்முடி அவர்கள் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தார். இந்த வழக்கானது இன்று தீர்ப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பொன்முடி அவர்களின் உடல்நிலை கருத்தில் கொண்டு அவரால் சிறைக்கு செல்ல முடியாது என்றும், அவரது மனைவி உடல்நிலை மிக மோசமாக இருப்பதால் அவரும் சிறைக்கு செல்ல முடியாது என்றும் பொன்முடி தரப்பிலிருந்து வாதங்கள் முன்வைக்கப்பட்டது. மேலும் அமைச்சராக இருந்ததன் காரணமாகவும் பொன்முடி அவர்களுக்கு கால அவகாசம் வேண்டும் என்றும் பொன்முடி அவர்களின் வழக்கறிஞர் கூறியிருந்தார். ஆனால் உச்சநீதிமன்ற நீதிபதி பொன்முடி அவர்களின் தீர்ப்பை மாற்ற முடியாது என்றும் சிறையிலிருந்து விலக்கு அளிப்பதாகவும், ஆனால் 15 நாட்களை சிறையிலிருந்து விலக்கு அளிப்பதாகவும், அதற்கு பிறகு புழல் சிறையில் நேரடியாக அனுமதிக்கப்பட வேண்டும் என்றும், அதற்கு முன்பாக பொன்முடி அவர்களுக்கும் அவரது மனைவி விசாலாட்சி அவர்களின் உடல்நிலை முழுமையான பரிசோதனை செய்த பிறகு அவரை சிறையில் அடைக்க வேண்டும் என்றும் இறுதி தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. இதனால் அதிர்ச்சியடைந்த பொன்முடி அவர்கள் மீண்டும் 15 நாட்கள் வெளியே இருக்கலாம், அதற்கு பிறகு 3 ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்கப்படலாம் என்று தீர்ப்பால் தற்பொழுது ஒட்டுமொத்த குடும்பம் மட்டுமல்லாமல் திராவிட முன்னேற்ற கழகமே அதிர்ச்சிக்கு உள்ளாகி இருக்கிறது. மறுபக்கம் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை துணை முதல்வராக ஆக்க வேண்டும் என்று திமுகவின் நிர்வாகிகள் போராடி கொண்டிருக்கும் நிலையில், மறுபக்கம் திமுகவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அமைச்சர்களும் சொத்து குவிப்பு வழக்கு, சட்டத்திற்கு புறம்பான பண பரிவர்த்தனை போன்ற வழக்குகளில் சிக்கி தற்பொழுது சிறையில் அடைக்கப்பட்டு வருகின்றன. மேலும் 14 திமுகவின் அமைச்சர் வழக்குகளும் நிலுவையில் இருக்கிறது. ஒட்டுமொத்தமாக திமுகவின் கூடாரமே சரிய தொடங்கிவிட்டது. இன்னும் நாடாளுமன்ற தேர்தலில் மக்கள் தீர்ப்பு வழங்குவார்கள் என்றும் எடப்பாடி பழனிசாமி மட்டுமல்லாமல் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்களும் கூறியுள்ளார். பொன்முடி அவர்கள் தீர்ப்பை பற்றி கூறுங்கள்.